திருவள்ளூரில் அன்னை சோனியா காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மாபெரும் இறகுப்பந்து விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகரத்தில் அமைந்துள்ள பிரதீஷ் பூப்பந்து அகாடமியில் காங்கிரஸ் கமிட்டி நகர தலைவர் பிரேமானந்த் ஜோஷி தலைமையில் அன்னை சோனியா காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இறகுப்பந்து விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் முப்பதற்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு முதல் பரிசு பத்தாயிரம், இரண்டாம் பரிசு ஏழாயிரம், மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம் என தட்டி சென்றனர். இப்போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்ற மூன்று நபர்களுக்கு திருவள்ளூர் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான திரு துரை சந்திரசேகர் அவர்கள் வீரர்களுக்கு கேடயங்களையும் பரிசு தொகையினையும் வழங்கினார். இந்த நிகழ்வின் போது காங்கிரஸ் மாநில செயலாளர் திரு அஸ்வின், பொருளாளர் மணவாளன், துணைத் தலைவர் நந்தகுமார், மாவட்ட செயலாளர் வினோத், வட்டார தலைவர் கலைச்செல்வன், ஸ்ரீநாத், பாலாஜி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள் என பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.